எல்லோருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிருக்கு. ஆறு அஞ்சு அஞ்சு கொடுத்துருந்தோங்க அறநூற்றி ஐம்பதுக்கு, எட்நூற்றி ஐம்பது, தொள்ளாயிரத்தி ஐம்பது கொடுத்துருந்தோம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா அறுநூற்றி எண்பது, அறுநூற்றி முப்பது, அறுநூற்றி எழுபது இந்த மாதிரி நிறையா நம்பர் கொடுத்துருந்தோங்க. நல்ல ஒரு வின்னிங், ஒரு மாஸ் வின்னிங் வாங்கி கொடுத்துருக்கோம். ஏன் சொல்கிறோம் அப்படின்னா ஆறு அஞ்சு அஞ்சு ஜீரோ கொடுத்துருந்தோம், ஆறு ஜீரோவுமே கொடுத்துருக்கோம். இதுதான் வரும் அப்படின்றத நம்ம வீடியோலேயே சொல்லியிருக்குங்க. நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி guessing கொடுத்தோம் என்னன்றதை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
So இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சிங்கிள் போர்டில் ஏ போர்டில் ஆறு, பி போர்டில் அஞ்சு, சி போர்டில் ஜீரோ. சிங்கிள் போர்டில் ஒரு மாஸ் வின்னிங் தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம். நம்ம அங்கே ஆல் போர்ட்லேயே அதான் கொடுத்துருக்கோம். ஏபிசி ஃபுல் வின்னிங் நம்ம வந்து வீடியோலேயே guessing வீடியோலையுமே நம்ம கொடுத்துருக்கோங்க. சரிங்களா? சிங்கிள் போர்டில் ஒரு mass winning, A B C full winning வாங்கி கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ஏபிபிசிஎஸ்சியில் பார்த்தீங்க அப்படின்னா தொள்ளாயிரத்தி ஐம்பது, எட்நூற்றி ஐம்பது, ஆறு அஞ்சு அஞ்சு, அறுநூற்றி எண்பது, அறுநூற்றி முப்பது, அறுநூற்றி எழுபது இந்த மாதிரி நிறைய நம்பர் ஆறு ஜீரோலையும் அஞ்சு ஜீரோலையும் பேஸ் பண்ணி நிறைய நம்பர் கொடுத்துருந்தோம். இன்றைக்கி வீடியோ போடும்போதே நம்ம சொல்லியிருந்தோங்க ஜீரோ ஜீரோ அந்த பேர் யூஸ் பண்ணிக்கோங்க. ஜீரோ கூட அஞ்சாம் நம்பர், ஜீரோ கூட ஆறாம் நம்பர், ஜீரோ கூட நாலாம் நம்பர் பயன்படுத்துங்கன்னு சொல்லியிருந்தோம். நல்ல ஒரு winning, super winning, mass winning தட்டி தூக்கி கொடுத்துருக்கு. சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் நான் த்ரீ டி நம்பர் சொல்லும்போது கூட ஆறு அஞ்சு பாருங்கள் இருக்குது, பவரில் தான் இருக்குது, அதை பயன்படுத்திக்காங்கன்றதையும் தெளிவாக சொல்லியிருந்தோம். ஆறு அஞ்சு அஞ்சு ஜீரோ ஆறு ஜீரோ கொடுத்துருக்கோம். ஏபிசி வந்து நமக்கு வந்து ஒரு ஃபுல் வின்னிங் தட்டி தூக்கி கொடுத்துருக்கு. சரிங்களா? இந்த மாதத்தோடைய பதினோராவது வின்னிங் மிஸ் ஆயிடுச்சு. அஞ்சாம் தேதிக்குள்ளே மேக்ஸிமம் ஒன்று வந்துடும். இன்னும் ரெண்டு நாள் தாங்க இருக்குது. ரெண்டு நாளும் ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் நமக்கு போயிட்டுருக்கு. நூலில் தான் தப்பிட்டு இருக்கு. இன்னும் ரெண்டு ஒரு நாள் திருடி வரும். எல்லோரும் பயன்படுத்திக்காங்க. திருடி வந்து ஒரு மாஸ் வின்னிங் நம்ம கொடுத்துருக்கோம். டேரெக்டாக பிசி பாஸ் பண்ணுற மாதிரி எட்நூற்றம்பது, தொள்ளாயிரத்தி ஐம்பது, நானூற்றி ஐம்பது இந்த மாதிரியான நம்பருக்கெல்லாம் கொடுத்துருந்தோம். எல்லாம் மார்க் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுருக்கோங்க. பாருங்கள், ஆறு அஞ்சு அஞ்சு கொடுத்துருக்கோம். சரிங்களா? மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோடய guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணி எங்களை மோட்டிவேட் பண்ணுங்கள். ஸோ அது விதமாக நம்ம டெய்லி வீடியோ போடுவோம். இன்னும் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி உங்களுக்கு நல்ல ஒரு guessing எடுத்து கொடுப்போம். சரிங்களா? அதேமாதிரி இந்த வீடியோ பார்க்குறவங்க நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்க அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் குரூப், கேஎல்டிஆர் சொந்தமாக நிறையா வாட்ஸ்அப் குரூப்பு, ஃபேஸ்புக் குரூப் இருக்கும். அதில் நம்ம யூடியூப் சேனல் லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன் அதை சொல்கிறோம் அப்படின்னா இது வந்து நம்ம வீடியோ போட்டதோடைய ஃபுல் ஸ்க்ரீன்ஷாட்.
இதில் இந்த ஆறு அஞ்சு பாருங்கள், நான் மார்க் பண்ணியிருக்கேன். வீடியோ தெளிவாக கேட்டிங்கன்னா தான் நீங்கள் ஃபுல் வின்னிங் தட்டி தூக்க முடியும். மேலேயே நான் சொல்லிட்டேன், ஜீரோவுக்கு தான் இன்றைக்கி ஜீரோ தான் வரும். ஜீரோ கூட அஞ்சாம் நம்பர், ஆறாம் நம்பர், நாலாம் நம்பர்னு சொல்லிட்டோம். கீழே வந்து ஆறு அஞ்சை பயன்படுத்துங்கன்னு சொல்லியிருந்தோம். சரிங்களா? எல்லாம் தெளிவாக மார்க் பண்ணியிருக்கேன். டவுட்டாக இருந்தால் நம்ம guessing வீடியோ கூட போய் கேளுங்க, பன்னெண்டு மணிக்கே போட்டிருந்தோம். சரிங்களா? ஏபிசி ஃபுல் வின்னிங் வாங்கி கொடுத்துருக்கோம். சிங்கிள் போர்டில் பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு நான் மார்க் பண்ணி காமிச்சிருக்கேன். ஏபிபிசிஎஸ்சிலையும் ஆறு ஜீரோ அஞ்சு ஜீரோ ஆறு அஞ்சு கொடுத்துருக்கோம். மேலே டாப் மோஸ்ட் நம்பரில் எல்லாத்துலேயுமே பாருங்கள் உங்களுக்கு மார்க் பண்ணியிருக்கேன். அறுநூற்றி தொண்ணூறு, அறுநூற்றி முப்பது, அறுநூற்றி எழுபது, ஆறு அஞ்சு அஞ்சு இந்த மாதிரி தாங்க கொடுத்துருக்கோம். சரிங்களா? அதேமாதிரி ஜீரோ ஐம்பது, நானூற்றி ஐம்பது இந்த மாதிரி நம்பர் தான் அதிகப்படியாக கொடுத்துருக்கோம். இது நம்ம வீடியோவில் கொடுத்தது. ஆல் போர்ட்லேயும் நம்ம சொன்ன நம்பர் ஜீரோவும் வரும் ஆறும் வரும்னு சொல்லியிருந்தோம். அதுவும் மார்க் பண்ணி காமிச்சிருக்கோம். சரிங்களா? போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லா நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நம்ம guessing வீடியோவில் போட்டதுங்க. சரிங்களா? guessing வீடியோவோட இது ஸ்க்ரீன்ஷாட். எம்சி guessing குரூப்பில் இருக்க அந்த ஸ்க்ரீன்ஷாட்டும் சரி, மிஷின் நம்பர் வந்த அப்புறமும் சரி, ஓப்பன் போஸ்ட்டாக நம்ம மூணு மணிக்கு போட்டிருக்கோம். போய் பாருங்கள், நம்ம சேனல்லே ஓப்பன் போஸ்ட்டாக இப்போ கடந்த ஒரு மாதமாக நம்ம போட்டுட்ருக்கோம். சரிங்களா? இது வந்து நம்ம எம்சி guessing குரூப்பில் கொடுக்கக்கூடிய ஸ்க்ரீன்ஷாட். இந்த ஸ்க்ரீன்ஷாட்டில் பார்த்தீங்கன்னா தெரியும், மேலே இருக்க ரெண்டு நம்பர்லேயே உங்களுக்கு பார்த்தீங்கன்னாவே தெரியுங்க. சரிங்களா? தொள்ளாயிரத்தி அறுபது கொடுத்துருப்போம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஆறு ஜீரோ அஞ்சு ஜீரோன்ற நம்பர் பூரா உங்களுக்கு மார்க் பண்ணியிருக்கேன். அதேமாதிரி அறுநூற்றி ஐம்பத்தி நாலு கொடுத்துருப்போம், அறுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு. ஸோ இந்த மாதிரியான நம்பர் தான் அதிகப்படியாக கொடுத்துருப்போம். இதில் தான் வந்து நம்ம வீடியோலையும் சொல்லியிருப்போம். சரிங்களா? ஜீரோ வரும், இது கூட பயன்படுத்திக்கான்னு சொல்லியிருப்போம். ஏபிசி ஃபுல் வின்னிங் வந்திருக்குங்க. சரிங்களா? மீண்டும் மீண்டும் சொல்கிற ஃப்ரெண்ட்ஸ், போர்டு வச்சு வெட்டுப்பட்ட எல்லா நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து உங்கள்கிட்ட இருந்து வந்து காசாக பணமாக எதிர்பார்க்கறது இல்லைங்க, ரெண்டே ரெண்டு சப்போர்ட் தான் எதிர்பார்க்குறோம். ஒன்று வந்து லைக் பண்ணுங்கள். சரிங்களா? லைக் பண்ணீங்க அப்படின்னா உங்கள் விருப்பத்தை தெரிவிக்கிற மாதிரி எங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு. ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஓகேங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மட்டும்தாங்க சொல்கிறோம். அதை பண்ணுங்கள். ஸோ மீண்டும் மீண்டும் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அதாவது என்னோடய கெஸ்ஸிங்கோ என்னோடய வீடியோ நம்மளோட சேனலை பற்றி உங்களுக்கு தெரியும். மாதத்தில் பத்துலேருந்து பதினஞ்சு ஏபிசி ஃபுல் வின்னிங் கொடுக்குறோம். டெய்லியும் டூ டி வின்னிங் கொடுக்குறோம். மற்ற சேனலை கொடுப்பாங்களான்னு தெரியாது. அதுக்கு ஒரு மதிப்பளிக்கிற விதமாக கூட நீங்கள் ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். அடுத்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க நம்ம சேனல், நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுற எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா ஏன்னா இந்த ஸ்க்ரீன்ஷாட்லேருந்து தான் அதிகப்படியாக நமக்கு வருது. அதனால் சொல்கிறேங்க. அது இல்லாமல் எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு சில நாள் மிஷின் நம்பரில் போயிட்டால் கூட நம்ம இந்த guessing எடுத்து கொடுக்குறப்ப நம்ம பத்துலேருந்து பதினஞ்சு வின்னிங் வாங்கி கொடுக்குறோம். அதனால் அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப், கேஎல்டிஆர் சம்மந்தமாக நிறையா வாட்ஸ்அப் குரூப்பு, ஃபேஸ்புக் குரூப் இருக்கும். அதெல்லாம் நம்ம இந்த யூடியூப் சேனலோட லிங்க் இல்லை இந்த வீடியோட லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க guessing வீடியோ போட்டாலும் சரி, எந்த வீடியோ போட்டாலும் சரி, கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் தெளிவாக கேளுங்க. அப்போ தான் டெய்லியும் திருடி தட்டி தூக்க முடியும். இது வந்து பார்த்திங்கன்னா எம்சி கெஸ்ஸிங்க. இதையும் நம்ம ஓப்பன் போஸ்ட்டாகவே நம்ம போட்டிருக்கோம். பார்த்தீங்கன்னா தெரியும், அறநூற்றி முப்பது நம்ம மார்க் பண்ணி காமிச்சிருக்கோம். சரிங்களா? மேலே பார்த்தீங்கன்னா தெரியுது, ஏபிபிசிஎஸ்சியில் ஆறு அஞ்சு எவ்வளோ நம்பர் நம்ம மார்க் பண்ணியிருக்கோம் பாருங்கள். சரிங்களா? ஸ்க்ரீன்ஷாட்டையும் இதையும் கம்பேர் பண்ணியிருந்தாவே இன்றைக்கி ஏபிசி ஃபுல் வின்னிங் எல்லாருமே வாங்கியிருக்கலாம். அப்படி இல்லைனாலும் நம்ம ஏபிபிசிஎஸ்சியில் ஆறு அஞ்சு, சரிங்களா, அஞ்சு ஜீரோ, ஆறு ஜீரோ இந்த மாதிரி கொடுத்துருக்கோம். எல்லா போர்டுமே பாஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். மாஸ் வின்னிங் தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம். சரிங்களா? இது எம்சி guessing குரூப்பில் கொடுக்கக்கூடிய ஸ்க்ரீன்ஷாட்டு. மேலே பாருங்கள், டைமிங்கே உங்களுக்கு இருக்கும். சரிங்களா? மூணு ரெண்டுக்கு நான் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்திருக்கேன். அவங்க குரூப்பில் அனுப்புனது பார்த்தீங்கன்னா ரெண்டு ஐம்பத்தி ஒன்றுக்கு அனுப்பியிருக்கேன். நான் எடுத்து இங்கே ஸ்க்ரீன்ஷாட் போடுறது ஒவ்வொன்றுக்கும் உங்களுக்கு டைமிங் இருக்கும். சரிங்களா? பார்த்துக்கோங்க. எப்போ போட்டிங்க, வின்னிங் வந்தப்புறம் போட்டிங்களால நான் கொடுத்த guessing வின்னிங்கில் வந்திருக்கு, அதனால் வின்னிங் வீடியோ போடுறேன். அதுக்காக தான் வீடியோவை தெளிவாக கேட்க சொல்கிறோம். சரிங்களா? அதேமாதிரி எம்சி guessing குரூப்புங்க. எம்சி guessing குரூப் பார்த்தீங்கன்னா எல்லா மாதமும் அஞ்சாந்தேதி ஓப்பன் பண்ணி அடுத்த மாதம் நாலாந்தேதி க்ளோஸ் பண்ணிடுவோம். சரிங்களா? இப்போ பார்த்தீங்க அப்படின்னா மே மந்தோட குரூப்பு அஞ்சாந்தேதி ஓப்பன் பண்ணியிருந்தேங்க. இப்போ மீண்டும் பார்த்தீங்கன்னா நாளைக்கு அது க்ளோஸ் ஆயிரும். ஜூன் மந்தில் யார் யாருக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அவங்க எல்லோரும் அதை வந்து பயன்படுத்திக்கோங்க. மீண்டும் மீண்டும் சொல்கிறேங்க, எம்சி guessing குரூப்பை நீங்கள் முறையாக பயன்படுத்திங்கன்னா டெய்லியும் திருடி தட்டி தூக்கலாம். அது மட்டும் இல்லாமல் பத்துலேருந்து பதினஞ்சு வின்னிங் கொடுக்குறோம், அதை எல்லோரும் பயன்படுத்திக்கலாம். மீண்டும் ஓவராலாக சொல்லிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ், ஏ போர்டில் ஆறு, பி போர்டில் அஞ்சு, சி போர்டில் ஜீரோ ஒரு மாஸ் வின்னிங் தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம். ஏபிசி த்ரீ டி நம்பரில் பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி ஐம்பது, எட்நூற்றி ஐம்பது, ஐநூற்றி அதாவது நானூற்றி ஐம்பது, ஆறு அஞ்சு அஞ்சு, அறுநூற்றி எண்பது, அறுநூற்றி எழுபது இந்த மாதிரியான நம்பர். இன்னும் நிறைய நம்பர் இருக்குங்க. லிமிட்டாக தான் நம்ம எடுத்து கொடுத்துருக்கோம். சரிங்களா? ஓப்பனாக நம்ம பிசி டேரெக்டாக ஹிட் ஆனது இந்த மாதிரி நம்பர் தான் எடுத்து கொடுத்துருக்கோம். ஏபிபிசிஎஸ்சில் ஆறு அஞ்சு அஞ்சு ஜீரோ ஆறு ஜீரோ அந்த மாதிரி நம்பர் கொடுத்துருக்கோம். த்ரீ டி பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு. என்ன வின்னிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எட்நூற்றம்பது, தொள்ளாயிரத்தி ஐம்பது, ஆறு அஞ்சு அஞ்சு கொடுத்துருக்குங்க. நானூற்றி ஐம்பதுமே கொடுத்துருந்தோம், டேரெக்டாக வந்திருக்கு. போர்டு வச்சு வெட்டுப்பட்ட எல்லா நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா பத்து வின்னிங் கொடுத்துருக்கோம். இன்னும் ரெண்டு நாளில் மீண்டும் ஒரு வின்னிங் வருங்க. எல்லாரும் அதை பயன்படுத்திக்காங்க. மீண்டும் மீண்டும் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என்னோட சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என்னோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோட guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுறோம், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ வெற்றி பெற்ற எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, thank you.